புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய கோரி ஆளும் பாஜக என் ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசுக்கும் இடையில் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது என்று புதுச்சேரி அதிமுக விமர்சித்துள்ளது. புதுவையில் வரும் அக்டோபர் பதினோரு முதல் வணிக திருவிழா நூத்தி இரண்டு நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டண உயர்வை முழுவதுமாக ரத்து செய்ய கோரியும், மின் கட்டணத்தில் உள்ள சர்ச்சார்ஜ்களை நீக்க வேண்டும், மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது, டிஜிட்டல் மின் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த முழு அடைப்பு காரணமாக பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்கவில்லை. ஒரு சில அரசு பேருந்துகள் மட்டும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் குபேர் அங்காடி, நேரு வீதி, அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் உள்ளிட்ட நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் திரையரங்குகளில் பகல் காட்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. முழு அடைப்பு காரணமாக ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு அரசு சார்பில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மின் கட்டண உயர்வை கண்டித்து மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சிலை சந்திப்பு, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சியினர் மறியல் போராட்டம் நடத்துகின்றனர். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், மின் கட்டண உயர்வு தொடர்பாக நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசுக்கும் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் தவளக்குப்பம், திருக்கனூர், மேட்டுப்பாளையம், அரியாங்குப்பம், காரைக்கால், கோரிமேடு, வெங்கட சுப்பையா சிலை உள்ளிட்ட இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். பந்த் அறிவித்த காங்கிரஸ் தலைவர்கள், திமுக எம் எல் ஏக்கள் மற்றும் இந்தியா கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் மீது புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றார்.
இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் ரகசிய உறவோடு கள்ளக்கூட்டணி வைத்துள்ளனர். இங்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் பிஜேபி அரசுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது என்று நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசானது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அனுகூலமான ஒரு அரசாக வர்த்தக வியாபார ரீதியில் கூட்டணி அமைத்து வியாபாரங்கள் செய்யக்கூடிய ஒரு அரசாக இருக்குதுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
புதுச்சேரியில் நிகழாண்டுக்கான வணிக திருவிழா ஆலோசனைக் கூட்டம் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், வணிகர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி நேரு வீதிக்கு சென்றாலே தேவையான அனைத்து பொருட்களும் மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் கிடைத்து வருகிறது. அந்த மனநிலை மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. ஆகவேதான் கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் புதுச்சேரிக்கு வந்து பொருட்களை வாங்கி செல்கின்றனர். புதுச்சேரியில் பல சுற்றுலா திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கு அரசு எப்போதும் துணை நிற்கும். வணிக திருவிழா நூத்தி இரண்டு நாட்கள் நடைபெறும் என்றார். வரும் அக்டோபர் பதினோராம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு நிகழாண்டுக்கான புதுவை வணிக திருவிழா நாலு பிராந்தியங்களிலும் தொடங்கி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபதாம் தேதி வரையில் மொத்தம் நூத்தி இரண்டு நாட்கள் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும், மின்துறையை தனியார் மயமாக்குவதை கைவிட வலியுறுத்தியும் இந்தியா கூட்டணி சார்பாக பந்த் போராட்டம் அறிவிக்கப்பட்டு புதுச்சேரியில் இன்று பந்த் போராட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி பல்வேறு இடங்களில் மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் பகுதியில் கதிர்காமம் தொகுதி திமுக பொறுப்பாளர் வடிவேல் மற்றும் இந்திரா நகர் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மேட்டுப்பாளையம் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை மற்றும் நகராட்சிகளின் சார்பில் தூய்மையே சேவை இருவார நலப்பணி கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று தொடங்கி இருவார காலத்திற்கு நகரம் முழுவதும் பல்வேறு தூய்மை பணிகள் மற்றும் விழிப்புணர்வுகள் நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளன. இதன் தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் இன்று நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி நிகழ்ச்சியினை கொடியசைத்து தொடங்கி வைத்து தூய்மையே சேவை உறுதிமொழியினை முன்மொழிய அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நாடு தழுவிய ஒரு மணி நேர தூய்மை பணியினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் தூய்மையே சேவை இருவார நலப்பணியையொட்டி பொதுமக்களிடையே தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் டாக்டர் சரத் சவுகான் உட்பட அதிகாரிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர், நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவியர், சமூக அமைப்பினர், திருநங்கையர், தூய்மை பணியாளர்கள், நகராட்சி பணியாளர்கள், தன்னார்வலர்கள் பலர் இத்தூய்மை பணியில் ஈடுபட்டனர்.
CENTAC M B B S கலந்தாய்வில் பிற மாநில மாணவர்கள் இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரி மாணவர்களின் மருத்துவ இடங்களை அபகரிக்க ஒவ்வொரு ஆண்டும் முயற்சி வருகின்றனர். இதற்காக போலி சான்றிதழ்களையும் சமர்ப்பிக்கின்றனர். இந்தாண்டும் இரட்டை குடியுரிமை பிரச்னை வெடித்தது. அதைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை சென்டாக் மாணவர்களின் சான்றிதழ்களை ஆய்வு செய்து வந்தது. இதில் எட்டு மாணவர்கள் போலி சான்றிதழ்களுடன், அதாவது இரட்டை குடியுரிமையுடன் புதுச்சேரியில் விண்ணப்பித்துள்ளது அம்பலமானது. இம்மாணவர்களை தரவரிசை பட்டியலில் இருந்து நீக்க சுகாதாரத்துறை சென்டாக்கிற்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியுள்ளது. இந்த பரிந்துரையை ஏற்ற சென்டாக் தற்போது தமிழகத்தில் இருந்து விண்ணப்பித்த நாலு மாணவர்கள், கேரளாவில் இருந்து விண்ணப்பித்த நாலு மாணவர்கள் என எட்டு பேரையும் தரவரிசை பட்டியலில் இருந்து நீக்கியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை மற்றும் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து சார்பாக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணி இருவார துவக்க விழா நிகழ்ச்சி இன்று தவளக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை விழிப்புணர்வு குறித்த பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து தூய்மை குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ், சரஸ்வதி மற்றும் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ், அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு செய்திருந்தார். கூட்டத்திற்கு முன் பொறுப்பாளர் கிருஷ்ணா செய்தியாளர்களிடம் பேசிய போது, புதுச்சேரியில் மக்களுக்கான அரசு நடக்கவில்லை. மக்கள் பிரச்னையை அரசு காது கொடுத்து கேட்கும்படி கொண்டு செல்ல ஆலோசனை செய்யப்படும். அதற்காக மின் கட்டணம், வேலைவாய்ப்பு, கஞ்சா, மது, சட்ட ஒழுங்கு போன்ற பிரச்னைகள் குறித்து முதலமைச்சர், ஆளுநருக்கு புரியும்படி இளைஞர் காங்கிரஸ் போராட்டம் நடத்தும். புதுச்சேரியில் உள்ள எல்லா தொகுதிகளிலும் இளைஞர் காங்கிரஸ் விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். குஜராத் கம்பெனி புதுவைக்கு கொண்டு வந்து குஜராத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கின்றனர். புதுச்சேரியில் எந்த நிறுவனம் வந்தாலும் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் ஆட்சியில் மோடி அரசு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்தது. அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணத்தை நிர்ணயம் செய்தனர். அதை நான் முதலமைச்சராக இருந்த போது குறைத்து நடைமுறைப்படுத்தினேன். அப்போது மின் கட்டண உயர்வை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி புதுச்சேரி மின்துறை நஷ்டத்தில் இயங்கவில்லை. ஆகவே அதை தனியாரிடம் ஒப்படைப்பதை ஏற்றுக் கொள்ள முடியாது என்று கூறினோம். எங்கள் ஆட்சிக் காலத்தில் தனியார் மயத்தை நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது. ஆனால் தற்போது மத்திய பா. ஜ. அரசு முதலமைச்சர் ரங்கசாமி மிரட்டி மின்துறை தனியார் மயமாக்குவதற்கு கையெழுத்து வாங்கியுள்ளனர் என தெரிவித்தார். தற்போது மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர்.
இருநூறு யூனிட் வரை மானியம் கொடுக்கப்படும் என்கின்றனர். நம் மாநிலத்தில் உள்ள எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் முந்நூறு யூனிட்டுக்கு மேல்தான் பயன்படுத்துகின்றனர். இதனால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்று கூறிவிட்டு மின் மீட்டர் பொருத்துவது அராஜக செயல். மோடி சொல்வதை புதுச்சேரியில் புகுத்த நினைக்கின்றனர். அதனை நாங்கள் ஏற்றுக் கொள்ள மாட்டோம். அதற்காக தான் புதன்கிழமை பதினெட்டாம் தேதி பந்த் நடக்க உள்ளது என தெரிவித்தார். புதுச்சேரி நேரு வீதியில் இயங்கி வரும் செயின்ட் ஜோசப் நைட்டி ஹவுஸ் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் நன்மதிப்பையும் பெற்ற நிறுவனம். இதன் புதிய கிளை நேரு வீதியில் இன்று புதியதாக துவங்கப்பட்டது. இதில் வில்லியனூர் புனித லூர்து அன்னை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை ஆல்வின் அன்பரசு அடிகளார், வினோபா நகர் புனித சூசையப்பர் ஆலய பங்குத்தந்தை ஆரோக்கியதாஸ் அடிகளார், புதுச்சேரி தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவின் பங்குத்தந்தை பிச்சைமுத்து அடிகளார் ஆகிய மூவரும் இணைந்து புதிய கிளையினை திறந்து வைத்து ஆசீர்வாதம் செய்தனர். திறப்பு விழாவிற்கு நேரு வீதி வியாபாரிகள் சங்க நிர்வாக உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் வியாபாரிகள் திரளாக கலந்து கொண்டு நைட்டி ஹவுஸ் நிர்வாக இயக்குனர் மர்ஷியல் மற்றும் உரிமையாளர் சரளா மர்ஷியல், ஜோசப் மர்ஷியல், சப்னா மர்ஷியல் மற்றும் சோபியா மர்ஷியல் ஆகியோரை வாழ்த்தினார்கள். செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தவர்களின் நினைவை போற்றும் விதமாக வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பாக தியாகிகள் தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வழுதாவூர் சாலையில் உள்ள வன்னியர் பேரியக்கத்தின் தலைமை அலுவலகத்தில் தாய் தியாகிகளின் நினைவை போற்றும் வகையில் நினைவஞ்சலி நடைபெற்றது. நிறுவன தலைவர் செந்தில் கலந்து கொண்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் இயக்கத்தின் மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நாலாவது பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் தலைமையில் பத்துக்கண்ணு சந்திப்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர் முத்தாலு முரளி, சிவசங்கரன், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் என ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் பிரதமர் மோடியின் சாதனைகள் பொதுமக்களிடையே எடுத்துரைக்கப்பட்டது.
Ariyankuppam தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி தொகுதி தலைவர் ராசு என்கிற பெருமாள் ராஜா தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி நாலு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், மாவட்ட ஓபிசி அணி துணைத் தலைவர், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அரவிந்தன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநில இளைஞர் அணி தலைவர் அற்புதராஜ் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு சிறப்பித்தனர். மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு பொறியாளர் தினம் இன்னோவேட்டர்ஸ் தின விழாவாக நடந்தது. மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்லூரி இயக்குனர் வெங்கடாசலபதி ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். சென்னை டெக் மகேந்திரா நிறுவன மனிதவள இணை மேலாளர் அருண் கலந்து கொண்டு சிறந்த செயல் திட்டங்களை சமர்ப்பித்த மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்க வழங்கி பாராட்டினார்கள். தேசிய அளவிலான இப்போட்டியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களின் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட செயல் திட்டங்களை சமர்ப்பித்தனர். சிறந்த செயல் திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இதில் அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
U V detection satellites done by Rupan Raj Reddy and Jai Surya. Thank you.
புதுச்சேரியில் கோடை வெயில் காரணமாகவும் மக்களவை தேர்தல் காரணமாகவும் கோடை விடுமுறை பன்னெண்டு நாட்கள் நீடிக்கப்பட்டன. இந்த விடுமுறையை ஈடுகட்ட சனிக்கிழமைகளில் முழு நாளும் பள்ளிகள் இயங்கும் என கல்வித்துறை அறிவித்து பள்ளி இழப்பீட்டு வருகை நாட்களுக்கான அட்டவணையை வெளியிட்டது. அஞ்சு சனிக்கிழமைகளில் முழு நாளாக பள்ளிகள் இயங்கிய நிலையில் அடுத்து வரும் ஏழு சனிக்கிழமைகளில் அரை நாள் மட்டுமே வகுப்புகள் நடத்தப்படும் என கல்வித்துறை திடீரென உத்தரவு பிறப்பித்துள்ளது. கழக பவள விழா ஆண்டை முன்னிட்டு நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி புவன்கரே வீதியில் காராமணிக்குப்பம் ராம்குமார் அவர்களுடைய ஏற்பாட்டில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் முன்னிலையில் தொகுதி செயலாளர் நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வேலவன் வரவேற்று திமுக கொடியை மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ரா சிவா எம்எல்ஏ அவர்கள், கழக அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார் அவர்கள் ஐநூறு பேருக்கு லட்டு வழங்கினார். இதைப்போல தொகுதி கழகத்தின் சார்பில் சாரம் மார்க்கெட் அருகிலும் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ரமேஷ் என்கிற ஏழுமலை அவர்கள் ஏற்பாட்டில் குயவர்பாளையம் மேட்டுத்தெரு பகுதியிலும் கழக கொடிகள் ஏற்றி மாணவர் செல்வங்களுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால், மாநில துணை துணை அமைப்பாளர் தைரியநாதன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் நிதிஷ், தொகுதி செயலாளர் சக்திவேல், தங்கவேல் வேலவன், வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் பரிமளம் சத்தியவேல், தொமுச தலைவர் அண்ணா அடைக்கலம், புலவர் கிருஷ்ணாமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் ரவிசேகர், அவைத்தலைவர் பாலகணேஷ், வழக்கறிஞர் சந்தோஷ்குமார், வழக்கறிஞர் ஞானராஜ், அருண் ரமேஷ் என்கிற ஏழுமலை, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கிருபாசங்கர், இளங்கோ, கிளைக்கழக செயலாளர்கள் மூர்த்தி, ஆதிகேசவன், சங்கர், வேலு, உலகநாதன், வெங்கடேசன், ஆட்டோ மணி, சரவணன், கிருஷ்ணராஜ், பிரான்சிஸ், சோமசுந்தரம், சாமிதாஸ், கலியபெருமாள், வெங்கடேசன், பருதிமால், அர்ஜுனன், அன்பு, ஜெகதீசன், மணிகண்டன், செல்வகுமார், முருகேசன், மொழிப்போர் தியாகி யூசுப்கான், வெங்கடேசன், கலியபெருமாள், தேவேந்திரன், சிவராமன், பிரகாஷ், மனோகர், ரவி, அருண், பெரியதம்பி, ஞானவேல், சிவராமன், ராஜேந்திரன், பிரபா, ஜெகன், சுந்தர், பாலா, கிஷோர், வேலு, தாமு, ராகுல், டிரைவர் அய்யனார் மற்றும் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை நூறு அடி சாலையில் கார் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் D B cars detailing accessory studio புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ரிப்பன் வெட்டி புதிய கார் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் ஷோரூமை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டிபி கார் ஸ்டுடியோ உரிமையாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் காட்டேரி குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பௌர்ணமி சிறப்பு யாக பூஜை மற்றும் ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்டலிங்கேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுலா வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி காரைக்காலில் பணிபுரியும் தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் நடக்கும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்தது. இதற்காக இருநூத்தி நாற்பத்தஞ்சு தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் நேர்காணல் அழைப்பு அனுப்பப்பட்டது. அதன்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி கிராமப்புற ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். முப்பதாம் தேதி நகர்ப்புற தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் இடமாறுதல் கலந்தாய்வு நடந்தபோது குறைபாடுகளை கண்டித்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். குளறுபடிகளை சரி செய்த பிறகு இடமாறுதல் கவுன்சிலிங்கை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் நகர்ப்புற தமிழ் ஆசிரியர்கள் இடமாறுதல் நடக்கவில்லை. இதற்கிடையில் போராட்டத்தால் நிறுத்தப்பட்ட தமிழ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் நாளை பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு நடக்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இது தமிழ் பட்டதாரிகள் ஆசிரியர்கள் மத்தியில் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜன சபா முப்பத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பதி திருமலை பாதயாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அஞ்சு மணி அளவில் திருச்சிற்றம்பலம் டிபிஆர் திருமண நிலையத்திலிருந்து திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை புறப்படுவதற்காக இன்று புரட்டாசி மாதம் ஒன்னாம் தேதி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்னா வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் மாலை அணிவித்து விரதம் இருக்கும் நிகழ்ச்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்த ஜன சபா தலைவர் திரு வி ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை மேற்கொண்டனர். மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் திரு we Boopathi, Thiru S Jeganathan, Thiru we Kannan, Thiru Madhurakavi Ramanujadasan, Thiru we Ganapathi, Thiru we Sivaraman, Thiru T Senthil, Thiru P Anbazhagan, Thiru we Jayamoorthy, Thiru S Anandan, Thiru N Sivaraj, Thiru T Ezhumalai, Thiru K Senguttuvan, Thiru S Prakash மற்றும் பக்த கோடிகள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூத்தி இருபத்தி இரண்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய கோரி ஆளும் பாஜக என் ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசுக்கும் இடையில் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது என்று புதுச்சேரி அதிமுக விமர்சித்துள்ளது. புதுவையில் வரும் அக்டோபர் பதினோரு முதல் வணிக திருவிழா நூத்தி இரண்டு நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.